மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரஷா, மத்திய பட்ஜெட் தாக்கல் வந்து தாக்கல் செஞ்சு ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு.
ஆமா,
நிறைய விஷயங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டே இருக்காங்க. இது இன்னும் தொடரும் தான் நினைக்கிறோம். ஸோ இது மத்தியில வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில வந்து என்ன நியூஸ் எடுத்துட்டு வந்து மலசி ஆராய போறோம்.
கண்டிப்பா தினேஷ், நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி அந்த பட்ஜெட் தாக்கல் பத்தியும் நம்ம நிறைய வந்து பேச போறோம்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி நம்ம annamalai இருக்கார்ல, அவர் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காராமே.
ம், ஏன் மன உளைச்சல்ல இருக்காரு? அவருக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்தாரு.
அவராலதான் எல்லாரும் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. ஆனா இப்ப அவரே மன உளைச்சல்ல இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
ஆமா ஆமா. என்ன விஷயம்?
ஏதோ தலைவர் பதவியில இருந்து அவரை தூக்கிட்டாங்களாமே.
தூக்கலாம் இல்ல. அவர் என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூக்க போறாங்க அப்படின்றதுனால என்ன பண்ணிருக்காரு, இப்பவே முன்கூட்டி என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப மன உளைச்சலா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து லீக் ஆயிட்டு இருக்கு.
ம்.
என்ன ஒரு விஷயம்னா, கட்சிக்குள்ளேயே அவருக்கு ஆப்போசிட்டா எழும்பியிருக்காங்க.
ம்.
ஏன்னா வந்து கட்சியில வந்து அவருக்கு யாரெல்லாம் சப்போர்ட்டிவா இருந்தாங்களோ இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சமூக வலைதளங்கள்ல அவருக்கு விரோதமாவே, அதாவது அவருக்கு ஆப்போசிட்டாவே என்ன பண்றாங்கன்னா விஷயங்களை வந்து பதிவு செஞ்சிருக்காரு.
ஆமா. ம்.
இவர் ஊழல் பண்ணியிருக்காரு, பணத்தை கையாடல் பண்ணியிருக்காரு, குற்றப்பின்னணிக்கு இவருக்கு வந்து சம்பந்தம் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்கள் வந்து இவர் யாரெல்லாம் ரொம்ப நம்பி இருந்தாரோ அவங்களே வந்து என்ன பண்ண அகைன்ஸ்ட் ஆகி என்ன பண்றாங்க, விஷயங்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஸோ இந்த விஷயம்லாம் பார்த்து வந்து என்ன பண்ணிருக்காரு, ரொம்பவே வந்து என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப மன உளைச்சலா இருக்காரு. கட்சி நிகழ்ச்சிகளை வந்து அதிகமா வந்து இவர் கலந்துக்காம தனியார் நிகழ்ச்சிகள் வந்து அதிகமா கலந்து அங்க போய் அந்த ஆதங்கத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அது நான் இந்த கட்சியில இருக்கணுமா, இந்த பதவியில இருக்கணுமான்றதெல்லாம் யோசிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு சிலரை வந்து நான் வந்து ஏன் இப்படி பண்ற அப்படி பண்ற, உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்றத பேச தோணும்.
ம்.
பட் நான் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன். அதனாலே வந்து என்னால பண்றது வெளியில வந்து நான் போய் சரியா பண்ண முடியல. அவர் சமீப காலமா பாத்தீங்கன்னா போயிட்டு விளையாடுறதும் வெளியூருக்கு போறதும் இது மாதிரி நிகழ்ச்சியில பண்ணியிருந்தாரு.
ம்.
சமயமா பாத்தீங்கன்னா கூட கிரிக்கெட் பயிற்சியிலலாம் அவர் ஈடுபட்டிருந்தார். ஸோ இந்த மன உளைச்சல் காரணமாக தன்னை ரிலாக்ஸ் பண்றதுக்காக இது மாதிரி நிகழ்வுல வந்து ஈடுபடுறாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து கசிஞ்சிருக்கு.
ம். ம்.
இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த மன உளைச்சல் வந்து என்னன்னா, நான் இந்த தலைவர் பதவிக்கு வந்து கோழி பிடிக்கிறதுக்காகவோ விளையாடுறதுக்காகவோ நான் வரல, நான் ஆக்கப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா செய்யறதுக்காக தான் வந்து பேசி இந்த annamalai இப்போ வந்து நான் அடிமட்ட தொண்டன் அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே என்ன பண்ணிக்கிறாரு, தாழ்த்திக்கிற நிலைமையில இருந்துரு.
ம். ஆமா. ம். ஆமா.
ஸோ இந்த விஷயங்களா பார்க்கும்பொழுது கூடிய விரைவில் வந்து annamalai பதவிக்கு வந்து ஆப்பு வரப்போகுது அப்படின்றது தான் ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது.
ம்.
ஏன்னா அடிமட்ட தொண்டர்கள் முதற்கொண்டு மூத்த தலைவர்கள் இருக்கு என்னன்னா, இவர் பேச்சை யாரும் கேட்கறது இல்லையா, இவருக்கு யாரும் கீழ்ப்படுகிறது இல்லையா, இவர் சொல்றதை யாரும் கேட்காம தன்னிச்சையா வந்து செயல்படுறாங்க.
ம். ம்.
ஸோ இவர் வந்து தலைவர் பதவிக்கு வந்து தகுதியற்றவர் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருக்கான் பாஜகக்குள்ள. ஸோ இதனாலதான் அவர் ரொம்ப மன உளைச்சலா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி விஷயம் நம்மளுக்கு கசிஞ்சிருக்கு.
கண்டிப்பா சார், மன உளைச்சல்ல இருக்காரு. ஏன் அப்படின்னா தலைவர் பதவியிலிருந்து தூக்க போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதை கேட்டு மன உளைச்சல்ல இருக்காரு. ஆனா இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தலைவர் பதவிக்கு வர்றதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமே இன்னும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சும்மாலாம் வந்து உட்காரல அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லியிருக்காரு. ஆனா இவருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி காயத்ரி ரகுராம் இருக்காங்கல்ல, ஏற்கனவே வந்து அவங்க பாஜகல இருந்தாங்க, இப்போ அவங்க விலகிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அவங்க வந்து annamalai யை பார்த்து சரமாரியா கேட்டிருக்காங்களாம், யார் காதுல பூ சுத்துற நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருக்காங்களாமே.
ம் ம் ஆமா, பயங்கரமா பேசியிருக்காங்க. என்னன்னா இவர் சொன்ன மாதிரி தான் இந்த மன உளைச்சலுக்கு மாதிரி இது வந்து அரசியல் நிகழ்வுல வந்து பங்கு பெறும்போது, தனியார் நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற சொல்லும்போது, கோவையில வந்து தனியார் நிகழ்ச்சியில வந்து இவர் பங்கு பெறும்போது தான் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம் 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 ஆமா.
இந்த பதவிக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா 3 ஆண்டு காலம் வந்து ஒரு கடுமையா உழைச்சிருக்கேன், சும்மா லேஸ் பட்டில் வந்து நான் வந்து தலைவர் பதவிக்கெல்லாம் வரலங்க, இது பின்னாடி வந்து நான் பயங்கரமா உழைச்சிருக்கேங்க, இந்த தலைவர் பதவியில வந்து நான் நிற்கிறேன்னா அதுக்கு நான் 3 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், ரொம்ப நான் கடுமையா உழைச்சிருக்கேன், அதனால தான் இந்த பதவி வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம் ஆமா. ம் ம் ம்
இன்னொரு படி மேலே போய் என்ன சொன்னாருன்னா, கட்சியில வந்து நான் எல்லாரையும் அனுசரிச்சு போயிட்டு இருக்கேன், ஒரு இடத்துல வந்து எந்த இடத்துல நான் காலை முன்னாடி வைக்கணும், எந்த இடத்துல நான் காலை பின்னாடி வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன். அதே போல தான் நீங்களும் என்ன பண்ணணும்னா காலை வந்து முன்னாடி வைக்கிறது தான் போகணும், பின்னாடி எப்பவுமே வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா வந்து அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காரு.
ம்
இன்னொரு விஷயம், என் மேலே வந்து நிறைய பந்துகள்லாம் வந்து விழுந்துருச்சு, அடிகள்லாம் பயங்கரமா வந்து விழுந்துருச்சு, சொந்த கட்சிக்காரங்களும் சரி வெளியில இருந்தும் சரி பயங்கரமா அடிகள் விழுந்தது.
ம்
ஆனால் அதை எல்லாத்தையும் நான் தாங்கிக்கிட்டு நான் ரொம்ப கட்டுப்படுத்தின்னு கஷ்டப்பட்டுட்டு இந்த தலைவர் பதவியில நான் இருக்கேன், கஷ்டப்பட்டு போராடி தான் நான் வந்திருக்கேன், எடுத்தங்கோத்தெல்லாம் எனக்கு வரல அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப் பண்ணிலாம் விட்டார்.
ஆமா. ம் ம் ம்
ஆனா இவங்களுக்கு அது பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதனால பாஜக கட்சிகள் இருந்த காயத்ரி ரகுராம், ஆமா, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க அவர் சொல்றதெல்லாம் சுத்த பொய்யுங்க, அவருக்கு ஓசியில தாங்க கிடைச்சிது இந்த பதவி.
ஆமா ஆமா. கூடவே இருந்தாங்க. ம் ம்
அதாவது ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தார் கர்நாடகால, அதுக்கப்புறம் இவருக்கு வந்து என்ன பண்ணாங்க, இங்க போஸ்டிங் கொடுத்தாங்க, ஓசியில தான் கிடைச்சிது, இவர் ஒன்றும் கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் வரல.
ம் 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 ஆமா.
பாஜகல வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களாம் இன்னும் இருக்காங்க, ஆனா அவங்களுக்கெல்லாம் இந்த பதவிகள்லாம் கிடைக்கிறதுல.
ம் ம்
இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, பாஜகல வந்து ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்பட்டவங்களாம் annamalai வந்த பிறகு ஒதுக்கப்பட்டாங்க, அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஸோ அதனால வந்து இவர் கஷ்டப்பட்டெல்லாம் வரல, இவருக்கு ஓசியில கிடைச்சது. இன்னொன்னு என்னன்னா, இந்த பதவியில வந்து 3 வருஷத்துல 10,000 கோடி கிட்ட வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, சம்பாரிச்சிருக்காரு.
சம்பாரிச்சிருக்காரு. ம்
அதெல்லாம் தன்னை விட்டு போக போதா? ஏன்னா இப்போ வந்து என்னன்னா, ஒரு தலைவர் போயிட்ட பேர் இன்னொரு தலைவர் வராங்கன்னா முன்னாள் தலைவர் என்னென்ன ஊழல்ல ஈடுபட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க.
ஆமா ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ கோவை தொகுதியில வந்து பாஜக வந்து பயங்கரமா வந்து செலவு பண்ணாங்க, நீங்க வந்து எல்லாருக்காகவும் என்ன பண்ணீங்க, ஓட்டு கேட்க போட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல பொய் கேசுகள்லாம் போடப்பட்டது, பணம் கையாடல் பட்டது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப் போட்டது, நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனா பாஜக வந்து எந்த அளவுக்கு தேர்தல் நிதியை வந்து செலவு செஞ்சாங்க, எந்த அளவுக்கு கையாடல் பண்ணான்றது நம்மளுக்கு விஷயம் தான் வந்தது.
ஆமா.
நாளடைவில் வந்து நம்மளுக்கு விஷயம் வந்து வந்தது.
ம் வந்துரும். ஆமா.
அதாவது பூத் ஏஜென்ட்டுகள் கூட பணம் போல மேல்மட்ட தலைவர்களே பணத்தை பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள் வந்து இருந்தது.
ம் ம் ம்
அதாவது மேலிட பொறுப்பாளர் இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டாங்க, சட்டையை கிழிச்சு நாங்க விஷயம்லாம் வந்தது பாஜக இருந்து.
ஆமா ஆமா.
ஸோ இந்த அளவுக்கு பாஜக அளவுக்கு நியூஸ் வந்திருக்கு. ஆனா நம்ம பாஜக தலைவர் annamalai என்ன சொல்றாருன்னா, யாருமே வந்து பணத்தை கையாடல, சுத்த கைகளா வந்து நீங்க வந்து கோவை தொகுதியில இருந்து எனக்காக ஓட்டு கேட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப்லாம் விட்டுருந்தாரு.
ம் ம் ம்
ஸோ இதை வச்சுதான் காயத்ரி ரகுராம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவர் கிட்டத்தட்ட வந்து 3 வருஷத்துல 10,000 கோடி கிட்ட வந்து சம்பாரிச்சிருக்காரு, இவர் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு.
ம்
ஸோ அடுத்த தலைவர்கள் வந்து இதை நோண்ட போறாங்க அப்படின்ற ஒரு மன உளைச்சலுக்கு தான் இது மாதிரி உளறிட்டு வர்றாரு இவரு.
ம்
எந்த இடத்துல என்ன சொல்லணும், எந்த இடத்துல பொய்களை சொல்லி மேட்ச் பண்ணணும், எந்த இடத்துல உண்மைகளை சொல்லி மேட்ச் பண்ண தெரியாம கண்ட இடத்துல போயிட்டு என்ன பண்றாரு, பொய்களை வந்து உளறி கொட்டி இருக்காரு, உண்மைக்கு புறம்பா வந்து உளறி கொட்டுறாரு. அதனால இவருக்கு வந்து ஓசியில வந்த பதிவு தாங்க. இவர் யாருக்கு அதுல அங்க பூ சுத்துறாரு, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் இவரை பத்தி தெரியும்.
ஆமா.
அதனால இந்த பூ சுத்துற வேலை வச்சுக்காதீங்க, போயிட்டு பொய்களை மறைச்சு உண்மையா நடந்துங்க பாருங்க அப்படின்ற மாதிரி தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க நம்ம காயத்ரி ரகுராம்.
அதாவது annamalai கூட இருந்தவங்க எல்லாருமே இப்ப அப்படியே ஒவ்வொருத்தரா வந்து பிரிஞ்சு அப்படியே அவருக்கு அகைன்ஸ்டா அவர் என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் வந்து ஒன்னா வெளியில வந்துகிட்டு இருக்கு.
ஆமா
ஸோ அந்த வகையில தான் இன்னைக்குமே காயத்ரி ரகுராம் வந்து அதை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு சினிமா டைலாக் தான் ஞாபகம் வருது, கூடவே இருந்திய சித்தப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
<laughs> ஆமா, நிச்சயமா.
ஸோ கூடவே இருந்துட்டு அடுத்து என்னென்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் தினேஷ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரதமர் மோடி இருக்கார்ல, அவர் எப்படி பிரதமர் ஆனாரு?
ம். ஆமா, இருக்காரு. எப்படி பிரதமர் ஆனாருன்னா, பீகார் முதலமைச்சரும் ஆந்திரா முதலமைச்சரும் கூட்டணி வச்சதுனால அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனாரு.
அவங்க கூட கூட்டணி வைக்க அவர் என்னெல்லாம் பாடுபட்டாருன்னு நமக்கு தெரியும், மக்களுக்குமே தெரியும்.
ஆமா.
ஸோ எல்லா விஷயங்களுமே வந்து ரொம்ப பேசி ரொம்ப கையில காலில் விழுந்து அப்படியே வந்து பதவியை வாங்கிட்டாரு.
ம்.
வாங்கினதுக்கு அப்புறமா இந்த சைட்ல இருந்தும் இந்த சைட்ல இருந்தும் ஒவ்வொருத்தர் வந்து கோரிக்கை எல்லாம் வச்சிருந்தாங்க. எனக்கு இந்த பதவி வேணும், எங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டை கொடுங்க, இவ்வளவு பெரிய போஸ்டிங் எங்களுக்கு வேணும்னு ரெண்டு பேரும் நின்னாங்க. அதையும் எப்படியோ மோடி வந்து சமாளிச்சு அது அவரோட கட்சியை சேர்ந்த ஒருத்தரையே வந்து சபாநாயகரா போட்டாரு. அதுக்கப்புறம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் என்ன பண்ணாரு, பீகாருக்கு தனி மாநில அந்தஸ்து வேணும், அதையாவது பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவ்வளவு நாள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு.
ம்.
இன்னைக்கு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பீகாருக்கு மாநில அந்தஸ்தே கிடையாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்களாம்.
ம். ஆமா, திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்க சொன்ன மாதிரி பாஜக வந்து பெரும்பான்மை இல்லாம வந்து என்ன பண்ணாங்க, ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஆமா.
அதாவது அவங்க வந்து பெரும்பான்மை இல்லாம 240 இடத்துல ஜெயிச்சாலும் பட் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது.
ம், ம். ம்.
இதன் மத்தியில தான் நிதிஷ்குமார், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடோட கூட்டணியினால என்ன பண்ணாங்க, இந்த ஆட்சியை அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க.
ம், ம். சந்திரபாபு நாயுடு. ம்.
ஸோ இதன் மத்தியில நீங்க சொன்ன மாதிரி இவங்க கூட்டணி வைக்கும் போது அதிகமான கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. என்னன்னா, அமைச்சரவையில வந்து கேபினெட் மினிஸ்டர் வந்துன்ற போது முக்கியமான பதவி துறைகளை வந்து எங்களுக்கு கொடுக்கணும், சபாநாயகர் பதவி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சந்திரபாபு நாயுடும் சரி நிதிஷ்குமாரும் சரி என்ன பண்ணாங்க, நெருக்கடி வச்சு அவங்க வந்து கோரிக்கை வச்சு பயங்கரமா நெருக்கடி கொடுத்தாங்க.
ஆமா. ம், ம்.
ஆனா இந்த நெருக்கடியெல்லாம் அவர் என்ன பண்ணாரு, தும்சம் பண்ணாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் மோடி அவர்கள்.
ம், ம்.
ஏன்னா ஒரு ராஜதந்திரி அப்படின்ற மாதிரி அந்த ராஜதந்திரத்துல வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து என்ன பண்ணாரு, அவங்களை சமாதானப்படுத்தினாரு.
ஆமா. ம்.
சோ இதெல்லாம் இவங்க வந்து இழக்கும் போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. என்ன ஒரு நம்பிக்கைன்னா, தங்களுடைய மாநிலத்துக்கு வந்து அந்தஸ்து வேணும் அப்படின்னு, மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ம், ம். ஆமா.
பீகாரா இருக்கட்டும் ஆந்திர பிரதேசம் இருக்கட்டும் மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க. அது நம்மளுக்கு கேட்டதுதான் கிடைக்கல, அட்லீஸ்ட் இதுதான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ஆமா.
ஆனா அந்த கோரிக்கையை வந்து என்ன பண்ணாங்க, நிராகரிச்சிருக்காங்க. லோக்சபால வந்து ஜேடியூட எம்பி ராம்பிரித் மண்டல் என்ன பண்ணாரு, எழுத்துப்பூர்வமா வந்து என்ன பண்ணாரு, ஒரு கோரிக்கை வச்சாரு. அது பீகாருக்கு வந்து எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு. இதை வந்து மத்திய நிதி இணை அமைச்சர் இருக்காருல பங்கஜ் சௌத்ரி, அவர் என்ன பண்ணாரு, அதெல்லாம் மாநில அந்தஸ்துலாம் தர முடியாதுங்க, மாநில அந்தஸ்துக்குன்னு ஒரு வரையறைலாம் இருக்கு, அதெல்லாம் வந்து பீகாருக்கு கிடையவே கிடையாது, அதெல்லாம் மாநில அந்தஸ்துலாம் தர முடியாது, இது நீங்க சும்மா வந்து நெய் நெய் நெய்ன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, மாநில அந்தஸ்து கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு.
ம், ம். ம். ம், ம்.
இதை வந்து தேஜஸ்வி யாதவ் அவர் இருக்காருல்ல ஆர்ஜேடி, அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, முழுமையா வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரும் அவங்களுடைய எம்பிங்களை வந்து மத்திய அமைச்சரவையில அவங்க ருசி காண்றதுக்காக தான் இடம் பெற்றிருக்காங்க, பீகாருடைய மாநில நலனுக்காகலாம் அவங்க வந்து என்ன பண்ணல, கூட்டணி வைக்கல.
ம்.
ஏன்னா கூட்டணி வைக்கும் பொழுது என்ன சொன்னாங்க, நாங்க அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம், இத்தனை அமைச்சர்களை வாங்கிடுவோம், மாநில அந்தஸ்து வாங்கிடுவோம் அப்படி இப்படின்னு பேசினாரு நிதிஷ்குமார். ஆனா அவர் வந்து என்ன பண்றாரு, போயிட்டு மோடி காலில் தான் போய் விழுந்திருக்காரு.
ம்.
ஏன்னா அவர் முதலமைச்சரா இருக்கும் போதே மோடி காலில் விழுந்தாரு. அப்படி மோடி காலில் விழும்போது மாநிலமே காலில் விழுற மாதிரி தான்.
ம்.
ஏன்னா மாநிலத்தோட முதலமைச்சர் இவர், ஒரு மாநிலமே மோடியோட காலில் விழுறதா தான் அர்த்தமா இருக்கும்.
ஆமா.
ஸோ இந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமா கீழே இறங்கி மோடிக்கு வந்து இவர் வந்து ஜால்ரா அடிக்கிறாரு. அதனால வந்து மாநிலம் வந்து மேல் மேல வந்து என்ன பண்ணாரு, வலுவடையாது, வளர்ச்சி அடையாது அப்படின்ற மாதிரிலாம் தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணியிருந்தாரு, பயங்கரமா விமர்சிச்சிருந்தாரு.
ம். ம்.
இன்னொரு விஷயம், இவங்கெல்லாம் வந்து எம்பியாவும் இதெல்லாம் இருக்கிறது வந்து இது தகுதியே இல்லைங்க, கூட்டணியை வந்து என்ன பண்ணணும், உடனே வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கோரிக்கை வச்சிருந்தாங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ஜேடியூலே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து அதிருப்தி எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அதாவது மாநில அந்தஸ்துக்காக தான் நீங்க போய் கூட்டணி வச்சீங்க, ஆனா மாநில அந்தஸ்தே கிடைக்கல, இன்னும் அந்த கூட்டணியில நீங்க நீடிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து நான் நிதிஷ்குமாருக்கு எதிராகவே குரல் எழும்பிச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கசிஞ்சு வந்திருக்கு.
ம், ம். ஆமா. ம். ஆமா.
ஸோ இதன் மத்தியில வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாநில அந்தஸ்து கிடையவே கிடையாது, கொடுக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா ஒரு பக்கம் நிதிஷ்குமார் தலைமையிலான ஜேடியுடைய எம்பிங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க நிச்சயமா எப்படியாச்சுன்னா பேச்சு மாநில அந்தஸ்து வாங்கிருவோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
ம்.
மாநில அந்தஸ்து வாங்கலாம்னா கூட மாநில வளர்ச்சிக்காக நிதி வாங்கிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசியிருந்தாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னன்னா பீகாருக்கு வந்து நிறைய வந்து சிறப்பு திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம், ம்.
அதாவது விமான நிலையம், அப்புறம் வந்து இந்த ரோடு எல்லாம் போடுறதுக்கு, அப்புறம் வளர்ச்சி திட்டங்கள், தொழில்துறை நிறுவனங்கள், இது மாதிரிலாம் ரெடி பண்றது கிட்டத்தட்ட 26,000 கோடி என்ன பண்ணியிருக்காங்க, ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க பீகாருக்கு.
ஆமா. ம். ம், ம்.
ஆந்திராவுக்கு வந்து அவங்களுடைய மாநிலத்தை வந்து டெவலப் பண்ணல, இப்ப தலைநகரெல்லாம் உருவாக்குறாங்களா, அதுக்காக 15,000 கோடி என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து கூல் படுத்துறதுக்காக கண்டி அவங்கள வந்து ஆமா ஆமா அது வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துறதுக்காக கண்டி இருக்குமே கண்டி அதை வந்து அவங்களுக்கு வந்து முழுசா அடையுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
ஆமா. இதெல்லாம் செஞ்சு அந்த பெரிய விஷயத்த ஆஃப் பண்றது. ஆமா.
ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி அவங்களுக்கு வந்து தர வேண்டியது இருக்கு, ஆனா இது வரைக்கும் அவங்க வந்து ஒதுக்கீடே பண்ணல.
ம். தரவே இல்ல. ஆமா.
இப்ப குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா பீகாருக்கு வந்து 11,000 கோடி வெள்ள தடுப்புக்காக அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனா நம்மளுக்கு வெள்ளம் வந்து பாதிப்படைஞ்சு கிட்டத்தட்ட 36,000 கோடி வந்து என்ன பண்ணாங்க, கோரிக்கை வச்சாங்க.
ஆமா.
ஆனா அதுல வந்து கொஞ்சம் கூட வந்து என்ன பண்ண செவி சாய்க்கவே இல்லை மத்திய அரசு.
ம்.
இப்போ வந்து பீகாருக்கு வரிஞ்சு கட்டின்னு போறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒருவேளை மாநில அந்தஸ்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன பண்ண ஒரு செங்கல் வந்து இறங்குன மாதிரி.
ம். இறங்கிடும். ஆமா.
ஸோ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணா மத்திய அரசு ஆட்டம் கண்டுடும். ஸோ நிதிஷ்குமாரை தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக பணத்தை வந்து என்ன பண்றாங்க, அவங்களை வந்து வாரி இறைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதாவது மத்திய அரசு வந்து பட்ஜெட்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு சிறப்பு திட்டங்கள் அப்படின்ற பேர்ல வரிகளை வந்து என்ன பண்றாங்க, வாரி வாரி கோடிகளா வந்து கொடுக்குறாங்க.
ஆமா.
ஸோ மாநில அந்தஸ்து பெற வேண்டிய கட்டாயத்தினால இருக்கிற நிதிஷ்குமாருக்கு இந்த மாதிரி சிறப்பு திட்டங்களை தொகையை நம்ம கொடுத்தோம்னா அவர் அமைதியாயிருவாரு அப்படின்றதுக்காகத்தான் நிர்மலா சீதாராமன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு வந்து திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஏற்கனவே நமக்கு தமிழ்நாட்டில் வந்து ரொம்பவே எதிர்பார்த்திருக்கு மெட்ரோ திட்டம். இந்த மெட்ரோ திட்டத்துக்கு வந்து அதிகமா வந்து செலவாயிருக்கு.
ஆமா.
ஆனா ஒரு பைசா கூட வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து நம்ம நிதி வாங்கவில்லை.
வரல. ஆமா.
தமிழ்நாடு அரசும் மற்ற வங்கிகளிடம் கடன் வாங்கி தான் மெட்ரோ திட்டத்தை செயல்படுத்துறாங்க.
ம்.
இன்னும் மதுரையில மெட்ரோ திட்டம் செயல்படுத்தணும், கோவையில மெட்ரோ திட்டம் செயல்படுத்தணும், இதுக்காகலாம் வந்து நிதி ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆனா அதுக்கான திட்டங்கள்லாம் வரவே இல்லை.
ம்.
அதே போல நீங்க பாத்தீங்கன்னா ரயில்வே திட்டங்கள் மேம்பாலங்கள்லாம் வந்து என்ன பண்ண அமைக்கப்படுறதுக்காக இவங்க வந்து கோரிக்கை வச்சாங்க, அதுவும் இன்னும் வரல. வெள்ள பாதிப்புகளுக்கான தொகையை வந்து கேட்டாங்க, அதுவும் இவங்க இன்னும் தரவே இல்லை.
ஆமா. தரவே இல்ல.
ஸோ இவங்க வந்து ஆந்திராக்கும் பீகாருக்கும் இப்படி வாரி கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, மாநில அந்தஸ்து கிடையாது அப்படின்ற பட்சத்துல இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா ஆட்சி கவுந்துரும். அதற்காக இவங்க சமாதானப்படுத்துறதுக்காக இந்த அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள போறாங்க, இது நீடிக்குமா நீடிக்காத? ஒரு பக்கம் மம்தா பானர்ஜி என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, கூடிய விரைவில் மோடி தலைமையிலான ஆட்சி கவிழும், இந்தியா கூட்டணி ரெடியா இருங்க, நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டணிக்குள்ளே என்னன்னா ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்க போகுது, என்னென்ன எதிர்பார்ப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்க போறோம், என்னென்ன நடக்க போகுது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா இந்த ஆட்சியில வந்து என்ன ஒரு மாற்றம் வரப்போகுது, எவ்வளவு பெரிய மாற்றம் வரப்போகுது, அது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பும் நம்மளோட எதிர்பார்ப்பும்.
ஆமா.
இதெல்லாம் தாண்டி தினேஷ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இவங்களை பத்தி ரொம்ப நாள் பேசவே இல்லை.
ம் ம்
ஏன்னா அவங்களாம் இருக்கிற இடமே தெரியாம இருந்தாங்க இவ்வளோ நாள். ஸோ என்ன அப்படின்னா, பாஜகவோட RSS இருக்காங்கல்ல, அவங்க ஆமா, அவங்க வந்துட்டு 58 வருஷமா அவங்களுக்காக ஒரு தடை இருந்துச்சு.
ஆமா, தாய் அமைப்பு RSS.
ஸோ அதாவது அந்த கூட்டத்துல அவங்களோட நிகழ்ச்சிகள்ல எதுலயும் வந்து அரசு ஊழியர்கள் வந்து பங்கேற்க கூடாது அப்படிங்கிற ஒரு தடை வந்து 58 வருஷ காலமா இருந்திருக்கு.
ம்
ஆனா இப்போ அதை பாஜக உடைச்சிருக்கு.
ம்
ஸோ எல்லாருமே இதுக்கப்புறம் போய் அதுல பங்கேற்றுக்கலாம், அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம், அந்த அமைப்புல வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே ரொம்பவே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களாம்.
ஆமா, என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னா, RSS அமைப்புல வந்து அரசு ஊழியர்கள் போயிட்டு கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தடையை வந்து நீக்கியிருக்காங்க பாஜக அரசு.
ம், ம். ம்.
நீங்க இப்போ முன்னாடி நீங்க எடுத்தீங்கன்னா, அதாவது நாடு விடுதலை அடைஞ்சிட்ட பிறகு 1948 மகாத்மா காந்தி கொல்லப்படும் பொழுது இந்த RSS அமைப்பு வந்து தடை பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த தடையெல்லாம் நீக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் 1966 பசுவதைக்கு எதிராக என்ன பண்றாங்க, இந்த இவங்க வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறாங்க.
ஆமா.
இதுல வந்து டெல்லிலாம் வந்து பயங்கர பாதிப்புகள் வந்து குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்றம்லாம் தாக்கப்படுறதுக்கு வந்து ஒரு கும்பல் போறாங்க.
ம்.
ஆனா நாடாளுமன்றம் வந்து அங்க தடுத்து நிறுத்தப்படுது. இன்னொரு விஷயம், காமராஜர் வந்து டெல்லியில வந்து ஒரு அவருடைய இல்லத்துல தங்கியிருக்கும் போது ஒரு கும்பல் வந்து என்ன பண்றாங்க, அந்த இல்லத்துல வந்து போயிட்டு தாக்குதல் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட காமராஜர் வந்து கொலை செய்யறதுக்கு அவங்க முயற்சிக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து அவர் தப்பிச்சு என்ன பண்றாரு, அவர் உயிர் பாதுகாக்கப்படுது. இந்த விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு இந்திரா காந்தி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு தடையை ஒன்று கொண்டு வர்றாங்க.
ம்.
என்ன ஒரு தடைனா, RSS அமைப்பு இயக்கத்துல வந்து யாருமே சேரக்கூடாது, அதாவது சாதாரண மனுஷங்களும் சரி அரசு ஊழியர்களும் சரி யாருமே வந்து இணையக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தடையை வந்து உண்டு பண்றாங்க.
ம். ம்.
அந்த தடையை போட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து ஆட்சிகள்லாம் மாறுது. அதாவது வாஜ்பாய் அரசு வந்த பிறகு கூட இந்த தடையை வந்து என்ன பண்ணல, நீக்கவே இல்லை.
ம்.
ஆனா இப்ப பாஜக அரசு அந்த தடையை நீக்கியிருக்கு.
ம். ஆமா.
என்னன்னா, அதாவது RSS நிகழ்ச்சிகளை வந்து அரசு ஊழியர்கள் போய் கலந்துக்கலாம், தன்னை இணைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இதை காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சசி தரூர் என்ன பண்ணியிருக்காரு, கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காரு.
ம்.
என்னன்னா, ஒரு அரசு ஊழியர் இருக்கும் போது அமைப்புகள்ல இயக்கங்கள்ல போய் சேரவே கூடாது.
ம்.
அவங்க ரிட்டையர் ஆயிட்ட பிறகு போய் சேர்ந்துக்கலாம். ஆனா அவங்க ஃபீல்டில் இருக்கும்போது என்ன பண்ணக்கூடாது, போய் சேரக்கூடாது.
ஆமா.
ஏன்னா இவங்க போய் இயக்கங்கள்ல போராட்டங்கள்ல மறியல்ல நடந்ததுன்னா அரசுக்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணும்.
ம். ம்.
அது நீங்க ஒரு அரசு ஊழியரா இருந்திருக்கும் போது அரசுக்கு எதிராக வந்து நீங்க என்ன பேசக்கூடாது, செயல்படக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஸோ ரிட்டையர் ஆயிட்ட பேர் என்ன பண்ணிக்கலாம், போய் சேர்ந்துக்கலாம். நீங்க கட்சிகள்லயோ அமைப்புகள்லயோ போய் என்ன பண்ணலாம், நீங்க சேர்ந்துக்கலாம்.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத இவங்க வந்து பாஜக வந்து இது மாதிரி செஞ்சிருக்காங்க. அதுவும் இல்லாம கடந்த 10 ஆண்டுகளா செய்யாம இப்ப எதுக்கு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆமா.
இதை தவிர்த்து ஓவைசி இருக்காருல்ல, அவரும் ஒரு சில கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. என்ன கண்டனம் தெரிவிச்சுன்னா, மகாத்மா காந்தி கொலைக்கு அப்புறம் தடை செய்யப்பட்ட RSS அமைப்பு வந்து நாங்க வந்து அரசியல் சாசனத்தை மதிக்கிறோம், தேசிய கொடியை வந்து நாங்க பெருமைப்படுத்துவோம், மதிப்போம் அப்படின்னு ஒண்ணு செயல்பட்டவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சதுனால அந்த இயக்கம் வந்து செயல்பட ஆரம்பிச்சு அந்த தடை வந்து நீக்கப்பட்டுச்சு.
ஆமா.
அதே போல அரசியல்ல ஈடுபடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க. இதெல்லாம் அவங்க பண்ணதுனால தான் அந்த தடை நீக்கப்பட்டுச்சு.
ம்.
ஸோ இதுக்கு திருப்பியும் வந்து இது மாதிரி பண்றாங்களே, அரசியல் நிகழ்ச்சியில வந்து அரசு ஊழியர்கள்லாம் கலந்து கொள்றாங்க, இது வந்து பயங்கர வந்து என்ன பண்றது தவறான விஷயம். இது நாடை வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போவோம், RSS அமைப்புல இருந்து பயங்கரமா இது பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. நிறைய அது அரசியல் எதிர்கட்சிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து முழுக்க முழுக்க வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்றது தான் பாஜகவுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை மீறி இவங்க செயல்படுத்துறாங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்றதான் வெளிப்படையா தெரியுது. ஏன்னா பாஜக ஒரு விஷயத்தை செயல்படுத்துறாங்கன்னா ஒரு உள்நோக்கம் இல்லாம இருக்காது.
ஆமா. கண்டிப்பா.
அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்களுடைய உள்நோக்கத்தினால தான் ஒரு விஷயத்தை அவங்க செயல்படுத்துவாங்க. ஸோ இந்த அரசு அமைப்புல வந்து அரசு ஊழியர்கள் இணையலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது வந்து கண்டிப்பா ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படின்றது தான் வெட்ட வெளிச்சமா தெரியுது.
கண்டிப்பா. இன்னும் வந்து பாஜக அவங்களோட சுயநலத்துக்காக என்னென்ன வந்து சப்போர்ட் பண்ண போறாங்க, இன்னும் என்னென்ன வந்து ரூல்ஸ் எல்லாம் மாத்த போறாங்க அப்படின்றது வந்து ரொம்பவே கேள்விக்குறியா இருக்கு, ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கு.
ஆமா,
ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வுல வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சி பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.